அண்ணா.
ஏன்டா கடைக்கு வர டைம் ஆடா இது? நீ முருகேசன் ஒருத்தனை வேலைக்கு சேர்த்து விட்டியே, அவன் ஒரு நாள் வரான் பத்து நாள் லீவ் போடுறான்டா. போய் வேலையை பாரு போ. சத்தி இங்க வா. ஏண்டா ஒய்ஃப் ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்க, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட நீ சொல்லல?
இல்லைண்ணே, நான் உங்ககிட்ட அடிக்கடிக்கு பணம் வாங்குறனால எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குண்ணே. ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு இன்னும் ஒரு வாரம் இருக்குல்லண்ணே. நான் அதுக்குள்ளே எப்படியோ பணம் ரெடி பண்ணலான்னு பார்த்தேண்ணே. அதுக்குள்ளே அந்த விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுண்ணே.
டேய், இந்த கடையை நான் ஆரம்பிக்கும் போது என் கூட யாருமே இல்லைடா. நீ மொத மொத என்கிட்ட வேலை கேட்டு வந்து பாத்தியா, அப்ப என் கடை ரொம்ப சின்ன கடைடா. ஆனா உன்னோட உழைப்புனால இவ்வளோ பெரிய கடையா வந்து நிக்குதுடா. அது இல்லாம நீ கூட வேலை செய்யற பையனா நான் உன்னை பார்க்கலடா, என் தம்பியா தான்டா நான் பாக்குறேன். இன்னொருத்தன் சொல்லிதான் எனக்கு தெரிஞ்சிருக்கு. உனக்கு ஒரு கஷ்டம்னா எனக்கும் அதே கஷ்டம் தான்டா. நான் பணம் கொடுக்குறேன், ஒய்ஃபுக்கு ஆப்ரேஷன் போய் பாடுறா. சத்தி, ஒன்னே ஒன்று நல்லா புரிஞ்சுக்கடா, நானே உன்னை மறந்தாலும் இந்த கடை உன்னை மறக்கவே மறக்காதுடா.